நான் உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான தமிழ் குழந்தைகள் கதையை சொல்லுகிறேன். மயிலும் ஆந்தையும், The Peacock and the Owl. மயிலின் தோழி. ஒரு செல்வச் செழிப்பான காட்டின் மையத்தில், பசுமையான மரங்களால் சூழப்பட்ட ஒரு அழகான நீர்நிலைக்கு அருகில் ஒரு அழகான மயில் வசித்தது. அவன் பச்சை, நீலம், மஞ்சள் நிறங்களில் விளங்கும் நிறமுள்ள இறகுகளுடன் மிளிர்ந்து கொண்டிருந்தான். அவனது தோழியாக ஒரு பழைய ஆந்தை இருந்தது. அது அறிவால் புகழ்பெற்றது. மயிலின் பெருமை. மயில் தனது அழகுக்கு பெருமை கொண்டிருந்தான். அவன் தினமும் தன் அழகான இறகுகளை விரித்து ஆட, மற்ற பறவைகள் மற்றும் விலங்குகள் அவனை பாராட்டி ரசித்தனர். மயில் எப்போதும் தனது தோழி ஆந்தையிடம், "நான் மிகவும் அழகானவன், எனது அழகு என்னை சிறப்பித்தது," என்று பெருமையுடன் சொல்வான். ஆந்தையின் அறிவு. ஒரு நாள், ஒரு மழைக்கால மாலை நேரத்தில், மயில் தன்னுடைய அழகான இறகுகளை விரித்து ஆடியபோது, திடீரென மழை வந்து அவனது இறகுகளை நனைத்துவிட்டது. மயில் மிகவும் வருந்தியான். அவன் இப்போது நனைந்த இறகுகளுடன் ஒரு சாதாரண பறவையாகவே காணப்பட்டான். அறிவின் முக்கியத்துவம். மயில் தன்னுடைய தோழி ஆந்தையிடம், "எனது அழகான இறகுகள் எல்லாம் நனைந்துவிட்டது, நான் இப்போது சாதாரணமாகவே உள்ளேன்," என்று வருந்தினான். ஆந்தை சிரித்தபடி, "அழகு ஒரு முக்கியமான விஷயம் அல்ல. அறிவும் இரக்கமும் மனிதனை உண்மையாக அழகாக்கும். நம் அறிவை பயன்படுத்தி மற்றவர்களுக்கு உதவுவது நமது உண்மையான பெருமை," என்று சொன்னது. பாடம்: மயில் ஆந்தையின் வார்த்தைகளைக் கேட்டபின் அவனது பெருமையை விட்டுவிட்டு தனது அறிவையும் இரக்கத்தையும் அதிகரிக்க துவங்கினான். இந்தக் கதை நமக்கு சொல்கிறது, அழகை விட அறிவும் இரக்கமும் முக்கியம் என்பதையும், நமது அறிவை பயன்படுத்தி மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்பதையும். இதுபோன்ற கதைகள் குழந்தைகளுக்கு நல்ல பாட்டுகளை கற்பிக்கும்.